சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில இந்த இடம் என்றதை பார்த்தோம் என்று சொன்னால், யாழ்ப்பாணம் நாவலர் வீதி அஞ்சு சந்தை அருகில தான் இந்த வீடு அமைந்திருக்கு. இந்த வீடு தொடர்பாக மேலதிக விவரங்களை பார்க்கிறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த வீட்டு காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்றரை பரப்பு காணி இது. இந்த காணிக்குள்ளதான் இந்த பெரிய மாடி வீடு அமைந்திருக்குது. கீழ் வீடு வந்து மூன்று அறைகளுடன் ஒரு பெரிய நல்ல அழகான வீடும், ஒரு கிச்சன் மற்றும் ஸ்டோர் ரூம் மற்றது அட்டாச் பாத்ரூம் என சகல வசதிகளுடன் கூடிய வீடு தான் இது. மற்றது வந்து கீழ் வீடு இருக்கிறது போல மேல் மாடியிலும் மூன்று நல்ல அழகான அறைகளுடன் ஒரு பெரிய கிச்சன் மற்றும் ஸ்டோர் ரூம் மற்றது அட்டாச் பாத்ரூம் என சகல வசதியிலும் மேல் வீட்டிலும் இருக்கிறது. மேல் வீட்டில் வந்து வாடகைக்கு இருப்பவர்கள் வந்து ஒரு நிகழ்வு ஒன்றுக்காக போயிருந்தபடியால அந்த விவரங்களை காட்ட முடியாமல் இருக்குது. மற்றது நல்ல தண்ணியுடன் நல்ல கட்டு கிணறும் ஒன்று இருக்குது. இந்த வீடு வந்து சரியாக எங்க அமைந்திருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துல வந்து நாவலர் வீதி அஞ்சு சந்திக்கு பக்கத்துல, அதாவது வந்து ஒரு நூறு மீட்டர் தூரம் நாவாந்துறைக்கு செல்லும் பிரதான வீதி ஓரத்துல தான் இந்த வீடு அமைந்திருக்கு. மற்றது இந்த இடத்துல வந்து தூர இடங்களில் இருந்து, அதாவது வந்து தென்பகுதியிலிருந்து வந்து தொழில் செய்யும் மக்களே அதிகமாக காணப்படுகின்றனர். நிறையவே தொழில்துறைகள் கொண்ட பகுதி இது. மற்றது வந்து இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து இப்படியான வீட்டை வாங்குவது என்பது கஷ்டம். மிக அருமையான வீடு. நீங்கள் இந்த வீட்டை வாங்கினாலும் தற்போது வாடகைக்கு இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த வீட்டை வந்து ஒரு தங்கமாக மாற்றிக்கொள்ள முடியும். நிறையவே வியாபாரிகள் வந்து போற இடம்தான் இது. மற்றது வந்து இந்த வீட்டின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த வீடு வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக விற்கப்படுகிறது. இந்த இடங்களில போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. இதனுடைய விலையும் கூறுகின்றார். பயப்படாமல் வாங்கலாம். நல்ல காணியும் நல்ல பெறுமதியான இடமுமாக இருக்குது. மற்றது நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைத்து பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய விலைதான் இது. மற்றது உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.